Chennai Saligramam Mathiyazhagan நகரில் உள்ள அருள்திரு வடஜோதி ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் 55 ஆண்டுகள் பழமையானது. இங்கு சிறப்பு பூஜைகளாக ஆடிப்பூரம், மயான கொள்ளை, தைப்பூசம் ஆகியவை நடைபெறும். ஆடி திருவிழா 3 நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். பங்குனி உத்திரம் அன்று இந்த ஆலயத்தில் இருந்து பால்குட ஊர்வலம் வடபழனி முருகன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்படும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படும். குழந்தை இல்லாதவர்கள் ஆடிப்பூரம் அன்று இங்கு வந்தால் அவர்களுக்கு இந்த ஆலயத்தில் நலங்கு வைத்து சீமந்தம் போல மடிக்கட்டி அனுப்புவார்கள். அவர்களுக்கு அடுத்த ஆண்டு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது இந்த ஆலயத்தின் சிறப்பு. இந்த ஆலயத்தில் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜையும் அதனைத் தொடர்ந்து மயான கொள்ளை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பல வகையான உணவுகள், பழங்கள், காய்கறிகள், உணவு பண்டங்கள் படையலாக அம்மனுக்கு படைக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் அந்த படையல்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதனை பக்தர்கள் தங்களது மடிகளில் ஏந்தி வாங்கிச் சென்றனர். இந்த சிறப்பு பூஜையில் அதிமுக 129வது தெற்கு வட்ட செயலாளர் பாசறை SP Kumar குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார்.
வணக்கம். ஸ்ரீ வடஜோதி கருமாரி அம்மன் ஆலயம் இது. 55 வருஷம் ஆகுது இந்த அம்மன் ஆலயம் எழும்பி. இங்கே வந்து சிறப்பு பூஜையாக வந்து ஆடிப்பூரம், அப்புறம் மயான கொள்ளை, அப்புறம் தைப்பூசம், ஆடி திருவிழா நல்லா 3 நாளும் சிறப்பாக நடத்துவோம். முக்கியமாக இங்கே பங்குனி உத்திரம் எல்லாம் இங்கேருந்து பால்குடம் வடபழனிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. மாதம் மாதம் பிரதி மாதம் பௌர்ணமிக்கு வந்து அன்னதானம் செய்யப்படும். இங்கே இந்த அம்மன் வந்து எதுக்கு சிறப்புன்னா, குழந்தை இல்லாமல் வந்து இங்கே ஆடிப்பூரத்துக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் நலங்கு வச்சு ஒரு சீமந்தம் மாதிரியே செஞ்சு அனுப்புவோம், மடிகட்டி அனுப்புவோம். மறு வருஷம் அவங்க எல்லாருமே குதிரை பாக்கியத்தோட இருக்கும்னு சொல்லி இங்கே வந்து சொல்லி அதுதான் எங்கள் சிறப்பு. கல்யாணம் ஆகாதவங்க வந்தாலும் உடனே கல்யாணம் அந்த அம்மன் முடிச்சு கொடுப்பாங்க. ஆடி 4வது வாரம் 3 நாள், வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளுமே இங்கே சிறப்பாக திருவிழா நடத்தப்படும். 3 நாளுமே அன்னதானம் நடத்துவோம். எல்லாம் சிறப்பாக இங்கே எல்லா பூஜையும் நடத்துவோம். கோவில் வந்து இன்னும் கட்டுமான பணி ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு எல்லாருடைய இதுவும் ஒத்துழைப்பும் தேவை.